எனக்கு ஒரு டவுட் இருக்கு சார். நான் வந்து ஸ்டார்டிங்ல இருந்து ஜாயின் பண்ணல, அதனால இது கொஞ்சம் இது ஃபர்ஸ்ட் இது நப்பும்ஸ் இது ஃபெமினைன் ஜெண்டர் மாஸ்குலின் ஜெண்டர் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்றீங்களா?
சொல்லுறேன் கண்ணா. இப்போ மேஸ்குலின் ஜெண்டர் அப்படின்னா புல்லிங்க சப்தஹா. சரியா கண்ணா? மேஸ்குலின் ஜெண்டர் அப்படின்னா புல்லிங்க சப்தஹா. புரிஞ்சுதா?
ஆ.
சரி, அடுத்தது ஸ்திரீலிங்க சப்தஹா. ஸ்திரீலிங்க சப்தஹா அப்படின்றத இங்கிலீஷ்ல என்ன சொல்லுவா? ஃபெமனைன் ஜெண்டர் சப்தா. என்ன கண்ணா? ஃபெமனைன்
Feminine gender Shabda.
சரியா? அடுத்தது நபும்சகலிங்கஹா. நபும்சகலிங்கஹா அப்படின்னா இங்கிலீஷ்ல நியூட்டர் ஜெண்டர் சப்தா. சொல்லு கண்ணா.
நியூட்டர் ஜெண்டர் சப்தா.
சரியா? இப்ப நேத்து நம்ம என்ன பண்ணோம்? ராம சப்தஹா, ஹரி சப்தஹா, பதி சப்தஹா, குரு சப்தஹா, இதெல்லாம் பார்த்தோமா இல்லையா கண்ணா?
ஆ.
அந்த சப்தாஸ் எல்லாம் வந்து மேஸ்குலின் ஜெண்டர் சப்தாஸ், புல்லிங்க சப்தாஹா. சரியா கண்ணா?
இந்த டேபிள்ஸ் எதுக்கு யூஸ் பண்ணுவோம்?
Very good. இப்ப நான் இது ஃபர்ஸ்ட் கேள்வியை முதல்ல நான் முடிச்சு விடுறேன். அடுத்தது செகண்ட் கேள்விக்கு வரேன். இப்போ ஃபர்ஸ்ட் நான் சொன்ன உங்ககிட்ட ராம சப்தஹா, ஹரி சப்தஹா, பதி சப்தஹா, குரு சப்தஹா, பித்ரு சப்தஹா, இது எல்லாம் வந்து மேஸ்குலின் ஜெண்டர் சப்தாஸ்ன்னு சொன்னேன் இல்லையா கண்ணா?
ஆ.
அதே மாதிரி ரமா சப்தஹா, மதி சப்தஹா, தேனு சப்தஹா, மாத்ரு சப்தஹா, இது எல்லா சப்தாஸும் ஃபெமனைன் ஜெண்டர் சப்தாஸ், ஸ்திரீலிங்க சப்தாஹா. இந்த கான்செப்ட் முதல்ல புரிஞ்சுட்டியா கண்ணா?
ஆ.
சரி, அடுத்தது நம்ம இப்ப வாசிக்க போறோம் இல்லையா? இப்ப வாரி சப்தஹான்னு வாசிக்க போறோம். அடுத்தது ததி அப்படின்னு ஒரு சப்தம் வாசிக்க போறோம். இதுக்கப்புறமா வாசிக்கக்கூடிய நெக்ஸ்ட் ஒரு 10 சப்தாஸ் எல்லாம் வந்து நபும் சகலிங்க சப்தாஹா. நபும் சகலிங்க சப்தாஹா அப்படின்னா நியூட்டர் ஜெண்டர் சப்தாஸ். புரிஞ்சுதா சாம்பவி?
ஆ, புரிஞ்சுது.
சரி, இப்போ இந்த மூணு பார்த்ததுக்கு அப்புறமா நீ இப்ப செகண்டா ஒரு கொஸ்டின் கேட்ட. சரி, இப்ப நம்ம வந்து இந்த சப்தாஸ் எல்லாம் வாசிக்கிறோமே, நம்ம இது எல்லாத்தையும் வந்து எப்ப யூஸ் பண்ண போறோம்? அது என்ன கண்ணா உன்னுடைய கொஸ்டின்?
கரெக்டா? உன்னுடைய கொஸ்டின் கரெக்டா நான் சொன்னனா? சரி, இந்த சப்தாஸ் எல்லாத்தையும் படிச்சு வச்சிருந்தாதான் நம்ம எல்லாராலையும் சென்டென்சஸ் ஃபார்ம் பண்ண முடியும். என்ன கண்ணா?
Sentences form.
ஆமா, சரியா? இப்போ சாம்பவி அப்படின்ற ஒரு கேர்ள் இருக்கா அப்படின்னா அந்த சாம்பவின்ற அந்த வேர்டு வச்சுட்டு சென்டென்சஸ் ஃபார்ம் பண்ண முடியுமா? இல்லைன்னா பை, வித், ஃபார், ஆஃப் இது மாதிரி கூட வார்த்தைகள் எல்லாம் சேர்த்துட்டோம்னா சென்டென்சஸ் ஃபார்ம் பண்ண முடியுமா?
முடியும்.
பை, வித், ஃபார், ஃப்ரம் இதெல்லாம் கூட சேர்த்துக்கணுமா இல்லையா?
ஆமா, சேர்த்துக்கோ.
அதே மாதிரி தான் சான்ஸ்கிரிட்ல இந்த வேர்டு ஒரு வாரி அப்படின்ற சப்தம் மட்டும் இருந்ததுன்னா, ராம அப்படின்ற வேர்டு மட்டும் இருந்ததுன்னா, ஹரி அப்படின்ற வேர்டு மட்டும் இருந்ததுன்னா நம்மளால சென்டென்சஸ் ஃபார்ம் பண்ணவே முடியாது. ரொம்ப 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 கஷ்டப்படுவோம். புரியுறதா?
ஆ.
அப்போ ஒரு வேர்டுனுடைய ஒரு 21 ரூபம்ஸ், 21 ரூபம், 21 டிஃபரண்ட் டைப்ஸ் ஆஃப் வேர்ட்ஸ் நமக்கு கிடைக்கும் போது அதை வச்சு தான் நம்ம நிறைய சென்டென்சஸ் எல்லாம் ஃபார்ம் பண்ண முடியும். புரிஞ்சுதா கண்ணா?
ஆ.
இப்ப சொல்லு பார்க்கலாம், நம்ம ஏன் சப்தங்கள் எல்லாம் படிக்கணும்?
அப்பதான் இது சென்டென்சஸ் ஃபார்ம் பண்ண முடியும்.
Very good girl. சரியா கண்ணா, உன்னுடைய கொஸ்டின் கரெக்டா நான் பதில் சொல்லிட்டேனா?
ஆ.
உனக்கு வேற ஏதாவது கொஸ்டின் இருக்கா?
இல்ல.
Very good girl, very good girl. இப்படிதான் நிறைய கொஸ்டின் கேட்கணும். கொஸ்டின் கேட்க கேட்க தான் உனக்கு நாலேஜ் ஒண்ணு கொஞ்சம் நன்னா அதுவாகும். சரியா?
Okay.
Good girl, good girl. இன்றைய தினம் நம்ம இகாராந்தகா நபும்சகலிங்கா வாரி சப்தஹா இதுல இருந்து ஆரம்பிச்சு வாசிக்க போறோம். நான் நேற்றைய தினம் மாதிரியே ஒவ்வொருத்தருக்கா வாய்ப்பு கொடுத்துட்டே வரேன். நீங்க எல்லாரும் வாசிக்கலாம். சரியா? இப்போ முதல் வாய்ப்பு வந்து லோச்சனி அம்மா, நீங்க வாசிங்க.
நமஸ்காரம் குருஜி. வாசிக்கிறேன்.
வாசிங்கோம்மா.
இகாராந்தः நபும்சகலிங்கः வாரி சப்தः ஏகவச்சனம் द्विवचनं बहुवचनं பிரதமா விபக்திः வாரி வாரிணி வாரீணி ஹே வாரே ஹே வாரி ஹே வாரிணி ஹே வாரீணி வாரி வாரிணி வாரீணி வாரிணா வாரிभ्यां வாரிभिः வாரிணே வாரிभ्यां வாரிभ्यः வாரிணः வாரிभ्यां வாரிभ्यः வாரிணः வாரிணோः வாரீணாं வாரிணி வாரிணோः வாரிஷு.
ரொம்ப நன்னா வாசிச்சிங்கோ லோச்சனி அம்மா.